தமிழ்நாடு முழுவதும் முதற்கட்டமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு பள்ளிகளில் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு வசதி மேலாண்மை திட்டம் நூற்று நாற்பது கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட உள்ளது. தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களுக்கு உதவித்தொகையாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் நான்கு கோடியே இருபத்து நான்கு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக உயர்கல்வித்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளியில் படித்து முதுகலை பொறியியல் படிப்பை தொடரும் மாணவர்களுக்கு சாதனை படைத்த இஸ்ரோ விஞ்ஞானிகள் பெயரில் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பத்து அரசு பொறியியல் கல்லூரிகளில் உள் விளையாட்டு அரங்கத்துடன் கூடிய விளையாட்டு வசதிகள் எண்பது கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. அரசு கல்லூரி உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு வரும் ஆகஸ்டில் நடத்தப்படும் என்றும் உயர்கல்வித்துறை கொள்கை விளக்க குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. அரசு கலைக்கல்லூரி கூத்தாநல்லூர், ஏரியூர், அரவக்குறிச்சி, அந்தியூரில் நிலம் தேர்வு செய்யும் பணி நடப்பதாகவும் செஞ்சி உள்ளிட்ட பதிமூன்று பகுதிகளில் நிலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பள்ளிக்கல்வித்துறையின் கொள்கை விளக்க குறிப்பில் முதற்கட்டமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு பள்ளிகளில் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு வசதி மேலாண்மை திட்டம் நூற்று நாற்பது கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆசிரியர்களுக்கான முழு உடல் பரிசோதனை திட்டம் அடுத்தடுத்த ஆண்டுகளில் செயல்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான திறன் மேம்பாட்டிற்கு ஐம்பத்து ஐந்தாயிரத்து நானூற்று எழுபத்தி எட்டு கைக்கணினிகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.